புல்வாமா, செங்கோட்டை தாக்குதல் போன்ற கேசுகளுக்கு பதிலடியாக போர் அறிவிக்க பாகிஸ்தானில் நடப்பது போல ராணுவம் மட்டும் முடிவெடுக்க முடியாது. ஒரு நீண்ட விதிமுறை உள்ளது. அவசர கூட்டங்களில் நாம் அடிக்கடி கேட்கும் பெயர்கள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் CCS. இவர்களின் பணி என்ன? ரா, என்எஸ்ஜி, முப்படை இவர்களையெல்லாம் யார் இயக்குகிறார்கள்? இந்தியாவின் விரிவான பாதுகாப்பு கட்டமைப்பு எப்படி இயங்குகிறது? இந்தியாவில் போர் குறித்த உச்சபட்ச முடிவை எடுக்கும் ஒரே குழு பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு, அதாவது CCS. பிரதமர் தலைமையிலான பாதுகாப்பு, உள்துறை, நிதி, வெளியுறவு அமைச்சர்கள் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என ஆறு தலைவர்கள்தான் இறுதி அதிகாரம். இந்த முடிவுக்கு மூளையாக செயல்படுவது தேசிய பாதுகாப்பு கவுன்சில், அதாவது NSC. நீண்ட கால பாதுகாப்பு திட்டங்களை வகுத்து சிசிஎஸ்க்கு ஆலோசனை வழங்குவது இந்த குழுதான். அஜித் தோவால் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். அவர்தான் பிரதமர் மற்றும் சிசிஎஸ்ஸின் நேரடி ஆலோசகர். உளவுத்துறை தகவல்களை ஒருங்கிணைத்து அனைத்து பாதுகாப்பு திட்டங்களையும் வழிநடத்துவது இவரது முக்கிய பணி. சுருக்கமாக, பிரதமர் தலைமையிலான சிசிஎஸ்ஸின் இறுதி அதிகாரம், என்எஸ்ஏவின் ஆலோசனைகள் மற்றும் என்எஸ்சியின் விரிவான கள ஆய்வு என ஒரு பலமான கட்டமைப்பின் வழியாக மட்டுமே இந்தியாவில் போர் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. இதனால்தான் நமது தேசம் அமைதியாக காக்கப்படுகிறது.